மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல வந்து பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. எல்லாரும் வந்து தேர்தலுக்காக அவங்கவுங்க கட்சிகள்ல நிறைய வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ அடுத்த கட்சியில என்ன வேலை நடக்குது, யார் எங்க போறாங்க, அதை வந்து நம்ம எப்படி திருச்சி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருக்கவர் தான் நம்மளோட எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஸோ அப்படி இருக்கும்போது அவர் அவரோட சொந்த லாபத்துக்காக ஒரு கட்சியை கொண்டு போய் இன்னொரு இடத்துல வந்து அடமானம் வச்சாரு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா
ஸோ அவரோட ஒரு பாதுகாப்புக்காக, அவரோட குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்த ஒரு கட்சியை கொண்டு போய் அடமானம் வச்சுட்டு வந்துட்டார். அதே மாதிரி தான் எல்லாரும் பண்ணுவாங்கன்னு அவர் வந்து நினைச்சிட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கிறப்ப முதலமைச்சர் MK Stalin வந்து இப்ப நிதி ஆயோக் கூட்டத்துக்காக வந்து டெல்லி போயிருக்காரு. ஸோ அந்த விஷயத்தை வந்து இவர் திருச்சி பேசுறாரு. அதாவது அந்த டாஸ்மாக் தொடர்பான அந்த ஒரு அமலாக்கத்துறை சோதனையினால்தான் இவர் வந்து அங்க போயிருக்காரு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த விஷயத்துக்கு வந்து ரகுபதி ஒரு நல்ல பதில் சொல்லியிருக்காராம். ஸோ அது என்ன நடக்குது, என்ன விஷயம்?
ஆமா, அதாவது இதே போன நிதி ஆயோக் கூட்டத்துல முதலமைச்சர் MK Stalin அவர்கள் போய் கலந்து கொள்ளாத போது இதே எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவும் தொடர்ந்து என்ன மாதிரி குற்றச்சாட்டுகளை விமர்சனங்களை வைத்தார்கள் அப்படின்றத அவங்களே என்ன பண்ணணும், ரிப்ளை பண்ணி போட்டு கேட்டுக்கணும் அப்படின்றதுதான் நிதர்சனம் உண்மையா இருக்கு.
கலந்துக்கல. ம் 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 ஆமா.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிதி ஆயோக் கூட்டத்துல 24ஆம் தேதி கலந்துக்க போறதா நம்ம முதல்வர் ஐயா வந்து என்ன பண்ணியிருக்காரு, சொல்லியிருக்காரு.
ம்
இதுக்கு வந்து நிறைய பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா குற்றச்சாட்டு இது பண்றாங்க. அமலாக்கத்துறை வந்து டாஸ்மாக் ஊழலை வந்து என்ன பண்ணிருக்கு, ரைடு பண்ணுது, இது ஆஃப் பண்ண போறாரு.
ஆமா.
அதே போல அந்த யார் அந்த தம்பி அவங்கள வந்து ஆஃப் பண்ண போறாரு. அதே போல ரித்தீஷ், அப்புறம் அந்த ஆகாஷ், இவங்கெல்லாம் போன்றவங்களா இந்த டாஸ்மாக் வளையத்துக்குள்ள வந்து என்ன பண்றாங்க, சிக்கியிருக்காங்க. ஸோ இவங்களெல்லாம் காப்பாத்துறதுக்கு என்ன பண்றாரு, டெல்லிக்கு பயணம் மேற்கொண்டு மோடியை சந்திக்க போறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்த மாதிரிலாம் என்ன பண்றாரு எடப்பாடி பழனிசாமி பேசிட்டு இருக்காரு.
ஆமா. திருச்சி பேசுறாங்க.
ஸோ முதல்ல ஒரே ஒரு விஷயம் வந்து அவருக்கு நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி டெல்லியில போயிட்டு அமித்ஷா வீட்டுல போய் சந்திச்சார், அலுவலகத்துல போய் சந்திக்கல.
ஆமா.
அமித்ஷா வீட்டுல திருட்டுத்தனமா கார்களை பயன்படுத்தி நான் வந்து டெல்லி அலுவலகத்தை தான் நான் பார்க்க வந்தேன், அமித்ஷாவை சந்திக்க வரேன்னு ஒரு பொய்யை சொல்லி அதுக்கப்புறம் திருட்டுத்தனமா போயிட்டு அமித்ஷாவை சந்தித்து அதிமுகவையே பாஜக கிட்ட போயிட்டு வித்துட்டு வந்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. இவரெல்லாம் வந்து முதல்வரை பேசுறதுக்கு வந்து தகுதியே இல்லை. எந்த அளவுக்கு தற்குறியா ஒரு பொதுச் செயலாளர் அதிமுக இருக்கிறார் அப்படின்றதுக்கு எடப்பாடி பழனிசாமி தான் ஒரு பெரிய உதாரணமா இருக்கிறார். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் தான் பாத்தீங்கன்னா டேபிளுக்கு அடியில வந்து தவழ்ந்து தவழ்ந்தெல்லாம் போயிட்டு காலை பிடிச்சிட்டு எந்த அளவுக்கு காலை வாரி விட்டாரு அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கெல்லாம் பின்னர் இந்த கதைகள்லாம் வந்து சொல்லும்.
பதவி வாங்க.
ஸோ இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா தனக்கு காரியம் தவழ்ந்து போவாரு, காரியம் முடிஞ்சோன்னு காலை வாரி விட்டுடுவாரு. ஸோ இப்பவும் வந்து பாத்தீங்கன்னா பாஜக கூட தனக்கு காரியம் ஆகணும் அப்படின்றதுக்காக பாஜக கூட இருந்தாரு. அதுக்கப்புறம் எலெக்ஷன் அப்படி வரும்போது சிறுபான்மையினர் ஓட்டெல்லாம் நமக்கு வரணும் அப்படின்றதுக்காக வெளியே வந்தார். இப்ப திரும்பவும் போயிட்டு இடி ரைடு, தன்னுடைய சம்பந்தியோடைய 750 கோடி ரூபாய்க்கு வந்து வரி ஏய்ப்பு பண்ணியிருக்கிறாரு, தன்னுடைய மகனுடைய வழக்கு, முன்னாள் அமைச்சர்களுடைய வழக்கு, இந்த வழக்குகள்லாம் சேர்த்து தான் என்ன பண்ணியிருக்காரு. எந்த ஒரு ஆலோசனை மீட்டிங்கும் போடல, எந்த ஒரு மாவட்ட செயலாளர் மீட்டிங்கும் போடல, உடனே யாருக்கும் தெரியாம திருட்டுத்தனமா போயிட்டு கூட்டணியை பேசிட்டு வந்துட்டாரு எடப்பாடி பழனிசாமி. சோ இவர் இருக்கிற மாதிரி தான் அரசியல் கட்சி தலைவர்கள் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உதாரணம் சொல்லுவாங்கல்ல, பூனை கண்ணு முடிச்சுன்னா உலகமே இருண்டுடுமா, அது மாதிரி எடப்பாடி பழனிசாமி இந்த ஊழல் செஞ்சிருக்கிறாரு, இந்த தப்பெல்லாம் செஞ்சிருக்காரு, தவழ்ந்து போயிருக்கிறாரு, மத்தவங்களுக்கு வந்து குல்லா தூக்குறாரு, அதே போல வந்து பாத்தீங்கன்னா கட்சியை போய் அடமானம் வைக்கிறாரு, இடி ரைடுக்கு பயந்து போயிட்டு என்ன பண்றாரு, எல்லாமே செய்யறாரு அப்படின்ற மாதிரிதான் எல்லா தலைவர்களும் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தனக்குள்ளே ஒரு சர்க்கிளை போட்டு வாழ்ந்துருக்காரு.
ஆமா
ஆனா அது இல்ல. திமுக வந்து எந்த அளவுக்கு சட்ட போராட்டங்களை எதிர்த்து பாசிசத்துக்கு எதிராக இருக்குது, எந்த அளவுக்கு வந்து பாஜக கூடிய கொள்கைகளுக்கு எதிராக இருக்குது, பாஜக கொண்டு வர திட்டங்களை எந்த அளவுக்கு சட்ட ரீதியா முறியடிக்குது அப்படின்ற வரலாறும் உண்டு. சிஏ சட்டத்தையும் அதிமுக ஆதரிச்சு, மும்மொழி கொள்கையும் ஆதரிச்சது, அது மாத்திரம் இல்லாம நீட் இதுவும் ஆதரிச்சாங்க. இப்ப வகுப்பு வாரி சீர்திருத்த சட்டத்தையும் என்ன பண்ணிருக்காங்க, ஆதரிச்சிருக்காங்க அதிமுக. சோ இந்த அளவுக்கு வந்து பாஜகவுக்கு ஆதரவாவே இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கல, கல்வி நிதி மறுக்கப்படுது, வெள்ள நிவாரண நிதி மறுக்கப்படுது, ஜிஎஸ்டி தொகை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தர வேண்டிய நிதியெல்லாம் மறுக்கப்படுது. சோ இதை எதிர்த்து தமிழ்நாடுக்கு இந்த அளவுக்கு அநீதி இழைக்கிறீங்களே, சோ பாஜகவை எதிர்த்து கேள்வி கேட்காத கையாலாகாத ஒரு எதிர்கட்சி தலைவர் தான் நம்மளுக்கு இருக்கிறார் அப்படின்றதான் பெரிய வேதனைக்குரியா இருக்குது. சோ எடப்பாடி பழனிசாமி விமர்சிக்கிறாரு இந்த இடி ரைடு அது இதுன்னு சொல்லிட்டு. இப்ப இடிக்கே செக் வச்சிருக்காங்க உச்ச நீதிமன்றம். இப்ப எதுக்காக போனோம், ஏன் போனோம் அப்படின்ற இப்ப எங்க வச்சு மூஞ்சி வச்சுப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆமா
சோ இவரு தான் இடிக்கு பயந்து போயிட்டு என்ன பண்ணாரு, போயிட்டு அமித்ஷா காலில் விழுந்தாரு. தனக்கு முதலமைச்சர் பதவி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னோன்னையும் சசிகலா காலில் போய் விழுந்தாரு, தவழ்ந்தாரு, பாதத்தை தாங்கினாரு. ஜெயலலிதா இருக்கும்போது எந்த அளவுக்கு டயரை நக்குனாரு அப்படின்றது எல்லாமே வரலாறுகள். சோ இவரோட வரலாறை மறந்துட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்களை நிதி ஆயோக் கூட்டத்துல போய் கலந்துக்கிட்டு நமக்கான நிதி வேணும், நமக்கு எங்களுக்கு இவ்வளவு நிதி இருக்கு, தமிழ்நாட்டு நிதி எங்களுக்கு வேணும் அப்படின்ற உரிமையோட கேட்க போறவரை இவர் வந்து என்ன பண்றாரு, விமர்சிக்கிறார்.
ஆமா.
அதுவும் இல்லாம பாஜகவுடைய தனிப்பட்ட வீடுகள்ல போயிட்டு முதல்வர் ஸ்டாலின் வந்து போய் சந்திக்கல, நிதி ஆயோக் கூட்டத்துல பிரதமர் அலுவலகத்துல தான் போய் சந்திக்கிறாரு. கண்டி அமித்ஷா வீட்டுக்கு போயிட்டு என்ன பண்ணல, சந்திக்கல. சோ எடப்பாடி பழனிசாமி தன்னைத்தானே சுதாரித்து அறிந்து கொள்ளணும், நம்ம எந்த பண்ணணும் ஏது செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணணும், சுதாரித்து அறிந்து கொண்டு மற்றவர்கள் மேல விமர்சனம் வைக்கணும் அப்படின்றதுதான் வேண்டுகோளா இருக்கு.
ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர் வந்து ஒரு பலவீனமானவர் அப்படின்னு தான் வந்து இப்போ எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எந்த விஷயத்தையும் வந்து ஸ்ட்ரெயிட்டா பேச மாட்டாரு. ஸோ அதுக்கு வந்து உள்நோக்கமா என்ன பண்ணணுமோ அந்த மாதிரி ஒன்னொத்தி பண்ணிட்டு இருக்காரு. இதை பண்றதெல்லாம் மற்றவங்களையும் அந்த மாதிரி திருச்சி பேசுறதுல வந்து இவர் தான் முதலிடம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நமக்கு வந்து ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்துல இருந்து அந்த வேந்தர்களை நியமிக்கும் அந்த ஆணை வந்து நமக்கு சாதகமா வந்துச்சு. அதை நம்ம எல்லாருமே கொண்டாடணும். ஆனா இப்ப அது போலி அப்படின்ற மாதிரியான ஒரு செய்திகள் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. ஸோ அது என்ன விஷயம்?
ஸோ இந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநருக்கு வந்து மசோதாக்கள் அனுப்புனாங்க.
இது மாதிரி வந்து துணைவேந்தர்களை நியமிக்கணும், குழுல வந்து தமிழ்நாடு அரசு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது 10 மசோதாக்களை வந்து நிலுவையில போட்டிருந்தாரு.
ஆமா
இது உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது உச்சநீதிமன்றம் தன்னுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி எல்லா மசோதாக்களும் ஒப்புதல் அளித்தாங்க. அவங்க ஒப்புதல் கொடுத்துட்டாலே இந்த மசோதாக்களை என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இருக்குதோ அது எல்லாமே நிறைவேற்றப்படணும் அப்படின்றதுதான் விதியா இருக்கு. ஸோ உச்சநீதிமன்றம் தன்னுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு விஷயத்துல என்ன பண்றாங்க, வழக்குக்கு வந்து என்ன பண்ண முடித்து வைக்கிறாங்க உத்தரவுகள் கொடுத்து. ஆனா இங்க அரசியல் காழ்ப்புணர்ச்சியோட பாஜகவை சேர்ந்த வெங்கடாச்சலபதி அப்படின்றவரு ஒரு வழக்கு தாக்கல் பண்றாரு. இதற்கு GR Swaminathan, Lakshmi Narayanan 2 நீதிபதிகள் என்ன பண்றாங்கன்னா இடைக்கால தடை உத்தரவு கொடுக்குறாங்க. இந்த இடைக்கால தடை உத்தரவும் சரி, இந்த வழக்கு விசாரணை வந்ததும் சரி, நிறைய குளறுபடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மூத்த வழக்கறிஞர், அரசு வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் என்ன பண்றாரு, கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாரு. என்னன்னா மைக்கேல் ஆஃப் பண்ணப்பட்டது அப்படின்னு சொல்லுது. சரி, மைக் ஆஃப் பண்ணிச்சு, நீங்க என்ன தீர்ப்பு கொடுத்தீங்கன்னு எங்களுக்கு சரியா கேட்கலன்னா அவங்க நீதிபதிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னு என்ன பதிவு பண்றாருன்னா, உங்களுக்கு வந்து வழக்கு விசாரணை நகல் வரும், அதுல பார்த்து தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு. சோ குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நாடாளுமன்றத்துல சட்டமன்றத்துல மைக் ஆஃப் பண்ணுவாங்க.
ஆமா
சோ இங்க நீதிமன்றங்களை ஏன் மைக் ஆஃப் பண்ணணும்? அதுவும் இல்லாம நீதிபதிகள் தீர்ப்பை வாசிக்கும் பொழுது, உத்தரவுகளை வாசிக்கும் பொழுது எதுக்கு மைக் ஆஃப் பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. சோ இங்கேயே வந்து முரண்பாடுகள் நிறைய இருக்கு. அதுவும் இல்லாம அவர் என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, இப்போ நீங்க இதுக்கு இடைக்கால இந்த வழக்கெல்லாம் உச்ச நீதிமன்றத்துல வழக்கு நிலுவையில் இருக்கு, அங்க உச்ச நீதிமன்றத்துல வழக்கு நிலுவையில் இருக்கும்போது இங்க எப்படி நீங்க வந்து இடைக்கால தடை உத்தரவு கொடுக்கலாம்? இப்போ நீங்க அது இடைக்கால தடை உத்தரவுனா வானம் அழிஞ்சு போயிருமா, இடிஞ்சு விழுந்துருமா, அப்படி என்ன ஒரு அவசரம் வந்தது? எங்களுக்கு பதில் மனு தாக்கல் பண்றதுக்கு கால அவகாசம் கொடுங்க அப்படின்னாலும் நீதிபதிகள் கொடுக்கறதுக்கு மறுக்கிறாங்க. உடனே என்ன பண்றாங்க, இடைக்கால தடை உத்தரவு என்ன பண்றாங்க, கொடுக்குறாங்க. இந்த துணைவேந்தர்களை நியமிக்கிற அதிகாரம் வந்து தமிழ்நாடு அரசுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த 10 மசோதாக்களை ஒரு சிறப்பு அம்சமா இருக்குது. ஆனா இங்க அதை பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக ஆளுநர்களுக்கு அதிகாரம் கொடுக்கணும், மத்திய பாஜக அரசுக்கு இவங்க எல்லாம் ஒத்து போகணும் அப்படின்ற ஒரே ஒரு எண்ணத்துக்காக தான் GR சுவாமிநாதனும் லட்சுமி நாராயணனும் இந்த மாதிரி தீர்ப்புகளை கொடுத்திருக்கிறாங்க அப்படின்ற விமர்சனம் இருக்கு. குறிப்பா இந்த 2 நீதிபதிகளும் RSS ஓட பின்புலத்துலதான் இருக்கிறாங்க அப்படின்ற கருத்து முன்வைக்கப்படுது. சோ குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த தமிழ்நாடு அரசுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கணும், அவப்பெயரை ஏற்படுத்தணும், அவசர அவசரமா இந்த வழக்கை விசாரித்து இடைக்கால தடை உத்தரவு கொடுக்கறதுக்கான அப்படி என்ன நேரம் வந்துடுச்சு, அப்படி என்ன ஒரு நிர்பந்தம் இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வியும் பலதரப்பட்ட மக்கள் கிட்ட இருக்குது. ஆனா இப்போ இந்த 2 நீதிபதிகள் கொடுத்த உத்தரவு ஏற்புடையதை அல்ல, அது சட்ட விதிக்கு மாறானது அப்படின்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்தா பார்க்கணும்.
கண்டிப்பா. சோ பாஜக வந்து எந்த ஒரு விஷயத்தையும் உருப்படியா அவங்களும் செய்ய மாட்டாங்க, மத்தவங்களையும் வந்து செய்ய விட மாட்டாங்க. இப்படிதான் வந்து எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, விஜய் ஓட கட்சியை பத்தி நிறைய விமர்சனங்கள், நிறைய கண்டனங்கள் எல்லாமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ வெற்றிகரமா கட்சி ஆரம்பிச்சு மாநாடு நடத்தி இப்போ பூத் கமிட்டி ஏஜென்ட் எல்லாம் வந்து நியமனம் செஞ்சு யார் யார் என்னென்ன பண்ணணும் எல்லாத்தையும் அவர் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு தேர்தலுக்காக. ஸோ 234 தொகுதியிலும் இளைஞர்களை வந்து அவர் கைப்பற்றுவார் அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ திமுக அதிமுக போக தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் அதிகமான இன்னும் வரவேற்பு இருக்கு. இந்த போட்டி வந்து திமுக தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் நடக்கும் அப்படின்னுமே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ விஜய் நிக்கக்கூடிய அந்த தொகுதி எது அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. சோ அதுவுமே இப்ப கசிஞ்சிருக்கா. சோ என்ன விஷயம், எங்க நிக்கிறாரு விஜய்?
ஆமா, அதாவது இந்த தலைவர் எங்க தொகுதியில் நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தொண்டர்களும் என்ன பண்ணுவாங்க, விருப்பப்படுவாங்க.
ம். ம்.
இப்ப முதல்வரா இருக்கட்டும், எதிர்கட்சி தலைவரா இருக்கட்டும், மற்ற தலைவர்களா இருக்கட்டும், எங்க தொகுதியில நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தொண்டர்களும் என்ன பண்ணுவாங்க, விரும்புவாங்க.
ஆமா.
ஸோ அப்படிதான் மதுரையில ஒட்டப்பட்ட ஒரு போஸ்டர் இப்போ ரொம்ப பேசும் பொருளா இருக்கு.
ம்.
என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் மதுரை மேற்கு தொகுதியில நின்று ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு போஸ்டர் வந்து ரொம்பவே அரசியல பரபரப்பு ஏற்படுது. ஆனா அது வந்து ஒரு போஸ்டரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடந்து போயிட முடியாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் அவர்கள் இந்த மேற்கு தொகுதியில நிற்பார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் அதிகப்படுத்திருக்கு.
ம்.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு பின் வருகிற வரலாறுகள் அப்படி பேசப்படுகிறதா, இதெல்லாம் ஒத்து போகுது அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 1980ல எம்ஜிஆர் அவர்கள் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்ட தொகுதி தான் மதுரை மேற்கு தொகுதி. 2001க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அதிமுக கோட்டையாவே மதுரை மாறுது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிமுக வந்து மதுரை மாவட்டம் ஃபுல்லாவே தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சிருந்தாங்க. ஆனா இப்போ மூர்த்தி அவருடைய கண்ட்ரோல்ல, திமுக கண்ட்ரோல்ல வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசப்பட்டாலும் இப்ப திரும்பவும் விஜய் அவர்கள் அங்க போய் ஆதிக்கம் செலுத்த போகிறார். ஏன்னா சினிமா துறையிலும் இருந்தாலும் சரி, அரசியல் இருந்தாலும் சரி, எம்ஜிஆரை ஃபாலோ பண்ணிட்டு தான் விஜய் அவர்கள் வரார் அப்படின்ற பேச்சுகள் இருக்கு. இப்ப ஜனநாயகன் படத்துல ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணாங்க. என்னன்னா, சாட்டையை கையில சுழற்றி நான் ஆணையிட்டால் அப்படின்ற ஒரு டைட்டிலோட என்ன பண்ணாங்க, ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அப்போ வந்து ஜனநாயகன் படத்துல எம்ஜிஆரை ஃபாலோ பண்றாரா அப்படின்ற ஒரு விஷயம்லாம் இருந்தது. ஸோ பரவலாவே பேசப்பட்டது, எம்ஜிஆருடைய இடத்தை ஃபில் பண்றதுக்காக விஜய் அவர்கள் வராரு. எப்படி சினிமா துறையில ஒரு டாப் ஹீரோவா இருந்துகிட்டு சினிமால எம்ஜிஆர் வந்தாரோ, அதே போல இப்ப விஜய் அவர்கள் டாப் ஹீரோவா இருக்கும் பொழுதே ஃபீல்டுக்கு வராரு.
ஆமா.
அப்ப எம்ஜிஆரை ஃபாலோ பண்ணி தான் இவர் வராரு அப்படின்ற ஒரு பேச்சு பரவலாவே பேசப்பட்டிருக்கு. அதே போலதான் அதிமுகவை இவர் விமர்சிக்காம இருக்கிறாரு. எம்ஜிஆர் வந்து பின்னாடி வச்சிருக்கிறதுனால, பிம்பத்தை செயல்படுத்துறதுனால தான் அதிமுக விமர்சிக்காம இருக்கிறாரு. அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்கும் அவருக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் பேச்சுக்கள் வந்தது. சோ இப்ப அதிமுகவுடைய அடிமடியிலே கையை வைக்கிற மாதிரி தான் செல்லூர் ராஜு இந்த மதுரை மேற்கு மாவட்டத்தை தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் இப்ப எம்எல்ஏவா இருக்கிறாரு.
ம்.
சோ மதுரை மேற்கு மாவட்டத்துல செல்லூர் ராஜுக்கு, அதாவது அதிமுக கோட்டைக்குள்ளேயே விஜய் அவர்கள் போயிட்டு செக் பண்ண போகிறார், அவர் காலடி எடுத்து வைக்கிறார், அவங்களுக்கு போட்டியாவே வருகிறார் அப்படின்ற ஒரு செய்தி தான் ரொம்ப அரசல் பரசலா இருக்கு. ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா செல்லூர் ராஜுக்கு இல்ல, அதிமுகவுக்கே, ஒட்டுமொத்தமா அதிமுகவுக்கே விஜய் அவர்கள் ஒரு இடுக்கு வருது அப்படின்றதுதான் பேசப்படுகிறது. ஸோ இந்த மதுரை மேற்கு மாவட்டத்துல விஜய் அவர்கள் நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆதரவாளர்கள், தொண்டர்கள் ரொம்பவே விரும்புறாங்க. ஆனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி ஒரு சர்வே எடுத்தாருல, அந்த சர்வேல என்ன பேசப்பட்டது விஜய் அவர்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ வடக்கு மாவட்டங்கள்ல ஏதோ ஒரு தொகுதியில் நின்னா அவருக்கு வெற்றி வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் பேசப்பட்டது. ஆனா இப்போ மதுரை மேற்கு மாவட்டத்துல நிக்க சொல்லி தன்னுடைய தொண்டர்கள் வற்புறுத்தினாலும் நிச்சயமா மேற்கு மாவட்டத்துல தான் அவர் நிற்பார் அப்படின்ற செய்தியும் கசிஞ்சிருக்கு. ஏன்னா எம்ஜிஆர் அங்க நின்று போட்டியின்றி தேர்வு செஞ்சதுனால அந்த சென்டிமெண்ட் காரணமா அங்க நிற்பார் அப்படின்றது தான் ரொம்ப பேசப்பட்டு வருகிறது.
எதிர்பார்ப்பு.
பொறுத்திருந்து பார்க்கலாம் எங்க நிக்க போகிறார், எங்க அவருக்கு வெற்றி வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத தேர்தல் நெருக்கத்துலதான் வரும்போது தான் தெரியும்.
கண்டிப்பா. சோ விஜய் நிக்கக்கூடிய இடம் வந்து மேபி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத மாதிரிதான் இப்ப நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஏன்னா முக்காவாசி இளைஞர்களை வந்து அவர் இப்ப கைப்பற்றிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால வந்து இப்ப போட்டியே வந்து திமுக அண்ட் தமிழக வெற்றி கழகம் இவங்களுக்கு தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அதையும் வந்து பார்க்கலாம். ஸோ தேர்தல் காலத்துல நம்ம வந்து விஜயை பெரிய அளவுல எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பாஜக வந்துட்டு இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி அவங்களும் எதுவும் பண்ண மாட்டாங்க, நம்மளே எதுவும் பண்ண விட மாட்டாங்க. அதுக்கு எப்படி தடை போடலாம் அப்படின்ற மாதிரிதான் பார்ப்பாங்க. ஸோ யார் ஒருத்தர் நல்லது செய்யறாங்களோ உடனே அங்க வந்துட்டு ஏதாவது ஒரு புயலை கலப்பி ஏதாவது ஒரு புரளியை கலப்பணும் அப்படின்றதுக்காக ஒரு பிரச்சனையை வந்து உள்ள அனுப்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ வந்து அமலாக்கத்துறையை ஒவ்வொரு விஷயத்துக்கும் அனுப்பி வந்து நோண்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப டாஸ்மாக் தொடர்பான அந்த ஒரு வழக்கு ரொம்ப தீவிரமா போய்கிட்டு இருக்கு. ஸோ அதுல இருக்கக்கூடிய அந்த சோதனை அதெல்லாம் வந்து பண்ணும்போது நிறைய விஷயங்கள் கிடைச்சதா பொய்யான புகார்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு வந்துட்டு உச்ச நீதிமன்றம் நீங்க இப்படி பண்றது ஃபர்ஸ்ட் தப்பு, அமலாக்கத்துறையை வச்சு நீங்க விளையாடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். ஸோ அது என்ன விஷயம்?
ஆமா, உச்சநீதிமன்றம் பெரிய சம்மட்டடியே கொடுத்துருக்கு இடிக்கு.
ம்.
ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் கடுமையான கண்டனங்களை வந்து இடி மேல வலுவா வந்து என்ன பண்ணாங்க வச்சிருந்தாங்க.
ம்.
செந்தில் பாலாஜி வழக்காக இருக்கட்டும், அதே போல அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்காக இருக்கட்டும், ஸோ நிறைய வழக்குல வந்து பாத்தீங்கன்னா இடி அத்துமீறி போறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு கண்டனங்களை இடி மேல வச்சுட்டே இருந்தாங்க.
ஆமா. ம். ம்.
ஆனா தொடர்ந்து இடி வந்து பொய்களை, அதாவது தனிப்பட்ட நபர்கள் மேல இருக்கிற காழ்ப்புணர்ச்சியை ஒரு கட்சி மேலேயோ இல்ல ஒரு அரசு மேலேயோ முன்வைக்கிறது வந்து எந்த விதத்துல நியாயம் இல்லை அப்படின்றதான் இடிக்கு மேல உச்சநீதிமன்றம் தெள்ள தெளிவா சொல்லி இந்த சம்மட்டி அடி அடிச்சிருக்கிறாங்க. இப்போ குறிப்பா டாஸ்மாக் ஊழல் விவகாரத்துல வந்து பாத்தீங்கன்னா 1000 கோடி ஊழல் நடந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கு ஆதாரம் கொடுங்கன்னா ஆதாரம் கொடுக்கல.
ம்.
ஏன்னா அண்ணாமலை சொன்ன ஒரு வாய்மொழியை வச்சுதான் இவங்க என்ன பண்றாங்க, 1000 கோடி ஊழல் நடந்திருக்கு, ஊழல் நடந்தது.
ஆமா.
ஆனா அந்த 1000 கோடி ஊழலுக்கு எவிடன்ஸ் கொடுங்கன்னா கொடுக்கல, இடி எந்த இதுவும் கொடுக்கல. அதே போல கிட்டத்தட்ட 51 வழக்குகள் எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்க. அதிமுக ஆட்சி காலத்துல இருந்த மாஜி அமைச்சர்கள் முதற் மேற்கொண்டு இங்க வந்து வழக்கு தொடர்ந்து இருக்காங்க. அது லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணை நடத்திட்டு இருக்கு. லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணை நடத்திட்டு இருக்கும் பொழுது இடி எப்படி உள்ள வரலாம் அப்படின்ற ஒரு விவகாரத்துல உச்சநீதிமன்றம் தெள்ள தெளிவா சொல்லியிருக்கு. அது இல்லாம ஒரு தனிநபர் அவங்க மேல ஊழல் பண்ணியிருக்காங்கன்னா அவங்க மேல வழக்கு போட்டு அவங்கள தான் நீங்க என்ன பண்ணணும், ரைடு பண்ணணும், விசாரணை பண்ணணும். ஆனா அதை விட்டுட்டு அரசு நிறுவனத்து மேல ஒட்டுமொத்தமா நீங்க எப்படி குற்றம் சாட்டலாம்? இது வந்து பாஜக நீங்க எடுத்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் போது எந்த மாநிலத்துல சட்டமன்ற தேர்தல் நெருங்குதோ அந்த மாநிலங்கள்ல ஆளுங்கட்சி தரப்பு மேல என்ன பண்ணுவாங்கன்னா இடியோ சிபிஐயோ வருமானத்தை ஏவி விடுவாங்க.
ஆமா.
ஏவி விட்டு எதனா ஒரு குற்றச்சாட்டை, பொய்யா ஒரு குற்றச்சாட்டை இவங்க சொல்றாங்க, அதிமுக பாஜக எல்லாம் சொல்றாங்க, வாட்ஸ்அப்ல இருந்து ஸ்கிரீன்ஷாட் எல்லாம் எடுத்து ஜெராக்ஸ் வந்து கிழிச்சி வீட்டு பக்கத்துல போடப்பட்டு, யாராவது அப்படி சம்பந்தப்பட்ட ஆதாரத்தை எவிடன்ஸை தன்னுடைய நானே மாட்டிக்கணும், அப்போ நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், என்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு, அந்த எவிடன்ஸை நானே கிழிச்சு என் வீட்டு வாசல் பின்னாடி போட முடியுமா?
ஆமா. ம்ஹ்ம்.
அந்த எவிடன்ஸ் எப்படி மறைக்கணும் அப்படின்னு தான் நான் பார்ப்பேன்.
ஆமா.
ஸோ அது மாதிரி அவங்க உண்மையிலேயே தப்பு செஞ்சு அவங்க கிட்ட உண்மையிலேயே அந்த ஆதாரம் இருந்தா தன்னுடைய வீட்டு வாசல்ல எப்படி கிழிச்சு போடுவாங்க? அந்த ஆதாரத்தை கொளுத்தி தானே போடுவாங்க.
ஆமா.
இப்படி கிழிச்சு போட்டு எல்லாருக்கும் தெரியுற மாதிரி, அதுவும் இல்லாம பேப்பரை விட்டு விட்டாலும் கிழிக்கல, ஒரே ஒரு கிளி தான் கிழிச்சிருக்கு. இதுல இருந்தே தெரிஞ்சுக்க வேணாவா இது பெரிய டிராமா, இவங்களே செட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஆமா. ம். ம்.
ஸோ இடி மேல ஏகப்பட்ட அலிகேஷன் இருக்கு.
ஏகப்பட்ட குற்றச்சாட்டு இருக்கு. நியாயமா சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு இவங்க நடக்கிறாங்களா, ரைடு நடத்துறாங்களா அப்படின்னா இல்லவே இல்லை. இவங்களா வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சி காரணமா, ஏன்னா திமுகவை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த அளவுக்கு பாஜகவுக்கு குடைச்சலா இருக்குது அப்படின்றது பாஜகவுக்கு நல்லா தெரியும். மும்மொழி கொள்கையா இருக்கட்டும், அதே போல நீட்டு விவகாரமா இருக்கட்டும், வகுப்பு திருத்த சட்ட மசோதா இருக்கட்டும், தொகுதி மறுவரையா இருக்கட்டும். சோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருந்தா முதல் குரல் எதிர்ப்பு குரல் எழும்புது. தமிழ்நாட்டுல எழும்புதுன்னா பரவாயில்ல, தமிழ்நாடு வந்து மற்ற மாநிலங்கள் பாஜக அல்லாத மாநிலங்கள்ல இந்த விவகாரத்தை எடுத்துட்டு போய் சென்று அந்த மாநில முதலமைச்சர்களை ஒன்று கூட்டி மத்திய அரசுக்கு எதிராக என்ன பண்றாங்க, போராட்டங்களை நடத்துறாங்க. சோ இந்த விவகாரம் வந்து மத்திய அரசுக்கு வந்து ரொம்ப குடைச்சலாவே இருக்கு, பாஜக ரொம்ப குடைச்சலா இருக்கு. அதனாலதான் சட்டமன்ற தேர்தல் 2026ல இங்க எப்படியாச்சும் திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டி அலைகிறாங்க பாஜகவும் அதிமுகவும்.
ம். ஆமா.
சோ இந்த விவகாரத்துலதான் இப்ப இடியை ஏவி விட்டு இந்த மாதிரி ஒரு கெட்ட பேரை உண்டாக்கலாம், ஒரு விஷயமே இல்லாத ஒரு விஷயத்தை வந்து உருவாக்கலாம். உடனே வந்து அதிமுக எல்லாம் தையத்தக்க தாம் தக்கலா குதிச்சாங்க. ஆகாஷ் யாரு, ரித்தீஷ் யாரு, அந்த தம்பி யாரு, அவங்க யாரு, இவங்க யாருன்னு சொல்லிட்டு தையத்தக்க தாம் தக்க குதிச்சாங்க. இப்ப உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லிச்சுன்னா இதோட மூல வழக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அதை நோண்ட ஆரம்பிச்சாங்க. இப்ப மூல வழக்கு வந்து அதை எடுக்க ஆரம்பிக்கணும்னா அதிமுக மாட்டிக்கும். இப்ப அதிமுக தான் செக் வச்சாங்க. இடியை வச்சு திமுகவுக்கு செக் வைக்க போய் இப்ப அதே இடியை வச்சு அதிமுகவுக்கு செக் வச்சுச்சு பாஜக.
ம்.
பாஜக கூட்டணியில அதிமுக இருக்கு. இப்போ மூல வழக்கெல்லாம் எடுங்க அப்படின்ற மாதிரிதான் உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
ஆமா.
சோ லஞ்ச ஒழிப்புத்துறை ஒரு விவகாரத்தை விசாரிக்கிறாங்க. அங்க இடிக்கு என்ன வேலை? இடியே வந்து ஒரு முறையற்ற ஒரு செயலை ஈடுபடுறாங்க. ஒரு விசாரணை, ஒரு ரைடு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற ஊழியர்களை எதுக்கு கொடுமைப்படுத்துறீங்க, எதுக்கு அவங்கள வந்து கஷ்டப்படுத்துறீங்க? தனிப்பட்ட நபர் மேல உங்களுக்கு வந்து இந்த ஊழல் பண்ணிருக்காங்கன்னா அவங்கள நீங்க என்ன பண்ணுங்க, டார்கெட் பண்ணி அவங்கள வந்து நீங்க என்ன பண்ணுங்க, உங்க விசாரணை வழக்குல வச்சுக்கோங்க. அதை விட்டுட்டு ஒட்டுமொத்தமா நீங்க அரசை குற்றம் சாட்டுறீங்க, அரசு நிறுவனத்தை குற்றம் சாட்டுறீங்கன்னா இது ஏற்புடையது அல்ல, நீங்க சட்டத்துக்கு உட்பட்டு நீங்க நடக்கல அப்படின்ற விவகாரத்தை உச்சநீதிமன்றம் தெள்ள தெளிவா சொல்லியிருக்கு. சோ இந்த இடி ரைடு வந்து டாஸ்மாக் விவகாரமா நடத்தப்படுகிற ரைடுக்கு உச்சநீதிமன்றம் என்ன பண்ணிருக்கு, சம்மட்டடி கொடுத்திருக்கு, தடை கொடுத்திருக்கு. நீங்க விசாரிக்கவே கூடாது, லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரிச்சா போதும், லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரிச்சு அறிக்கை தாக்கல் பண்ணுவாங்க, நீங்க அதை பின்பற்றினா போதும், நீங்க ஒண்ணு போய் கிழிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கு. இப்ப அதிமுகவுக்கு பயம் வந்து ஐயோ நம்ம ஆளுங்கட்சிக்கு போட்ட பால் வந்து நம்ம மேல திரும்புதே அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் அதிமுக அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முதலமைச்சர் எல்லாம் போயிட்டு என்ன பண்ணாங்க, பதுங்கி இருக்கிறாங்க. ஏன்னா 51 வழக்கு எஃப்ஐஆர், இந்த 51 வழக்கு எஃப்ஐஆர் பாத்தீங்கன்னா முக்காவாசி அதிமுகவுடைய மாஜி அமைச்சர்கள் மேல இருக்கு. சோ அந்த வழக்குகள்லாம் இப்ப இவங்க மேல திரும்பும் போது மூல வழக்கை எடுத்து விசாரிங்க அப்படின்ற மாதிரி தான் உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கு.
ம்.
இப்ப எல்லாம் பேசுனாங்கல்ல, அதிமுக இருக்கிறவங்க, பாஜக இருக்கிறவங்க எல்லாம் இந்த டாஸ்மாக் ஊழலை பத்தி பேசுனாங்கல்ல, இன்னைக்கு யாருமே வந்து என்ன பண்ணல, குரல் கொடுக்கவே இல்லை, எல்லாம் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. சோ இப்ப அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்க போகுது அப்படின்றதான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதா இருக்கும். சோ இது எல்லாமே இந்த இடி ஜோடிக்கிற வழக்கு எல்லாமே பொய் அப்படின்றத உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்கு, மக்களுக்கு தெள்ள தெளிவா சொல்லியிருக்கு. திமுக அரசு மேல வைக்கிற ஒவ்வொரு குற்றச்சாட்டும், இந்த ஊழல், அப்புறம் டாஸ்மாக் ஊழல், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பொய் அப்படின்றத வந்து என்ன பண்ணிருக்காங்க, உச்சநீதிமன்றம் தெள்ள தெளிவா இடிக்கு தடை பண்ணியிருக்காங்க. அந்த ரைடுக்கு தடை பண்ணி இதெல்லாம் பொய் அப்படின்றத நிரூபிச்சிருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றத.
கண்டிப்பா. ஸோ உச்சநீதிமன்றம் அப்படின்ற ஒண்ணு இல்லை அப்படின்னா பாஜகவோட ஆட்டம் இன்னும் தலைவிரித்து ஆடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க தான் வந்து இவங்களை அடக்கி வைக்கிறதுக்கான ஒரே ஒரு ஆளுமை. ஸோ அப்படி இருக்கிறப்போ எல்லா விஷயங்களும் வந்து நமக்கு சாதகமா நடக்குது. ஆனா அதுக்குள்ளேயும் என்ன குளறுபடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதிமுக அண்ட் பாஜக வந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் மேலதான் வந்து உச்சநீதிமன்றம் வந்து அவங்க பண்ற தப்புன்னு சொல்லி அவங்களுக்கே எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த தேர்தல் நெருங்க நெருங்க இந்த மாதிரி விஷயங்கள் நிறையவே வந்து கண்டிப்பா அரசியல்ல நடந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ நம்மளும் அதை வந்து தினமும் நியூஸா பார்த்துட்டு தான் இருக்கும். ஸோ இன்னைக்கு அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வு வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுக்கு கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.